Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் 2025ஆம் வருடம் புத்தாண்டு பலன்கள் தான் பார்க்க போகிறோம். 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். பொது பலன்கள் பார்க்கும் பொழுது அன்றைய தினம் பார்க்கும்பொழுது 1/1/2025 கிரகங்கள் பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் குரு இருக்கார், மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கன்னியில் கேது, தனுசுல சூரியன் புதன், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சுக்கிரன் சனி, மீனத்தில் ராகு. இது மாதிரி தான் கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறது. இந்த வகையில் பார்க்கும்பொழுது வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு காலம் நல்ல காலமாக மாறப்போகிறது. ஏனென்றால் அந்த ஆண்டிலேயே வருஷ கோள்களான குரு மாறப்போகிறார், ராகு கேது மாறப்போகிறார், சனி பகவான் மாறப்போகிறார். சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் 29/3/2025. இது திருக்கணிதப்படி மாறக்கூடிய அமைப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்த பிறகாக மே மாதம் 14ஆம் தேதி 14/5/2025 குரு பெயர்ச்சி ஆகிறது, குரு மாறுகிறார். அதற்கடுத்ததாக 18/5 மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது இந்த 4 கிரகங்களும் பெயர்ச்சி ஆகின்றன. அந்த வகையில் பார்க்கும் பொழுது 3-4 மாதங்கள் கஷ்டங்கள் இருக்கும், அதுக்கப்புறம் பிரச்சனைகள் அகன்றுவிடும். அப்போது கிரகங்கள் எல்லாருமே மாறும் பொழுது, பெரும்பாலான கிரகங்கள் மாறும்பொழுது நன்மையே விளையக்கூடிய அம்சமாக இருக்கிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ரிஷபத்தில் குரு இருந்துட்டு இருக்கார், வக்ரம் பெற்று இருந்து கொண்டிருக்கிறார். அவர் வக்ர நிவர்த்தி ஆகி அதுக்கப்புறம் நிலையாக இருந்து அதற்கப்புறம் மிதுன ராசிக்கு பிரவேசமாக போகிறார். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ ரிஷபத்தில் இருக்கும் பொழுது அவர் வந்து மிருகசீரிஷம் நட்சத்திரத்திலேயே இருந்து கொண்டிருக்கிறார். செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்கிறார். செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது பூமி லாபங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். எல்லாருக்குமே இடம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த 2025 வருடம் இடம் கிடைக்கும், வீடு கட்டுவார்கள், புதுமனை புகுவார்கள், வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார், திருமணமும் நடக்கும், இதெல்லாமே நடக்கும். அப்போது சுபகாரியங்கள் அதிகமாக இந்த 2025 வருடம் நடக்க இருக்கிறது. இந்த குருவுடைய தன்மை மூலமாக சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் கன்னியில் இருக்கிறார். கேது பகவான் கன்னியில் இருந்து அப்பயும் முடிய போது நல்லா கேட்டுங்க, ஒரு கிரகங்கள் வந்து முடித்து பயிற்சி ஆகும் பொழுது நல்லது செஞ்சுட்டு தான் போவாங்க. அதுதான் உண்மையான விஷயம். அப்போ இதனால் வரைக்கும் கெடுத்து கொண்டிருந்த கேது நல்ல சுபமான பலனை கொடுப்பார், அந்த இடத்துக்கு உண்டான பலனை கொடுப்பார். அப்போ கன்னி ராசியில் இருக்கும் பொழுது, புதனுடைய வீட்டில் இருக்கும் பொழுது கல்வியில் வளர்ச்சி கொடுப்பார், பெண்கள் வகையில் ஏற்றம் கிடைக்கும், குழந்தைகள் கல்வி முன்னேற்றமாக பாதை செல்லும், குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ பாதுகாப்பு இல்லாமல் இருக்கு இல்லையா, அப்போ பாதுகாப்பு அடுத்த வருடம் முடிஞ்சோடனே, அடுத்த வருடத்தில் ஆரம்பிச்சிட்டோடனே அரசாங்கத்து மூலியமாகவும் தன்னார்வ தொண்டர் மூலியமாகவும் எல்லாமே விரும்பி வருவாங்க. குழந்தைகள் பாதுகாப்பை ரொம்ப உறுதிப்படுத்தக்கூடிய சூழ்நிலை வரப்போகுது. அப்போ கண்டிப்பாக நடக்கும். இது இல்லாமல் கிருமிகள், விஷ ஜந்துக்கள் இது மூலிமா பரவக்கூடிய விஷயங்கள்லாம் கட்டுப்படுத்தப்படும். அதுக்கெல்லாம் மருந்து வந்துடும், கண்டுபிடிச்சிருவாங்க. புதிய வைரஸ் கிருமி வரப்போகிறது, அதுக்கும் மருந்து கண்டுபிடித்து மக்களுக்கு ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படும். புயல், வெள்ளம், அதிகமான மழை இதெல்லாமே பொழியக்கூடிய அம்சமாக இருக்குது. அடுத்த வருடம் நல்லாவே இருக்கும், சுபிட்சமாக இருக்கும். இருந்தாலும் மக்களுக்கு அவ்வளோவா பெரிய ஆபத்து வராது. விபத்துகள் அடிக்கடி ஏற்பட்டுக்கொண்டே இருக்கும். அதுவும் இந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம், தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் அந்த விபத்துகள் குறைவு ஏற்படும். அது வரைக்கும் தான் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆபத்து விபத்து ரெண்டுமே ஏப்ரலுக்கு மேலே சரிசமமாயிடும். மக்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்திலுமே போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக அதோடும் இருக்க போகிறது. நியாயமான கோரிக்கைகளை வைத்து அவர்கள் அதில் வெற்றி பெறுவார்கள். மக்களுக்கு வெற்றி கிடைக்கும். காவல்துறை, இராணுவம் எல்லாமே பலப்படுத்தப்படும். பெண்களுடைய முன்னேற்றங்கள் அதிகமாக காணப்படுது. பெண்கள் வந்து எல்லாவற்றிலுமே இருக்க போகிறது. நல்லா கேட்டுங்க, அடுத்த வருடம் பெண்கள் காவல்துறையிலே அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு வரப்போகிறது. பணக்காரர்களுடைய குணம் மாறுபடும், கொஞ்சம் மக்களுக்கு செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு இப்போது ரட்டன் தாத்தா இறந்துட்டார், அவர் எவ்வளோ நன்மை தானம் தர்மம் பண்ணிட்டு போயிருக்காரு. இதெல்லாம் பார்த்து இப்போது அடுத்த வருடக்கூடிய கிரகங்களுடைய மாற்றங்களால் பெரிய செல்வந்தர்கள் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, இப்போ பணக்காரர்கள், கோடீஸ்வரர் அப்படி சொல்கிறோம், தொழிலதிபர்கள் அப்படிலாம் சொல்கிறோம். அவர்கள் எல்லோருமே மக்களுக்கு தான தர்மம் செய்வார்கள், மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவணும் அப்படின்ற அந்த எண்ணம் வரும். இது இல்லாமல் புதிய கட்சிகள் ஆரம்பிக்கப்படும், அதன் மூலிமா மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். இப்பொழுது அரசியல் வரக்கூடியவர்கள் எல்லாமே ஆராய்ந்து அனுபவித்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய வகையில் தான் வருவார்கள். ஏனென்றால் கிரக நிலைகள் அப்படித்தான் இருக்கிறது. அப்போது இனி இப்போ வரக்கூடியவங்க எல்லாமே மக்களுக்கு நன்மை தான் செய்வார்கள். அப்படி எடுத்துக்கலாம் கண்டிப்பாக. இது மாதிரி தான் நடக்க போகுது. புரட்சி ஏற்படும், ஆன்மீகத்திலையும் புரட்சி ஏற்படும், அரசியலில் புரட்சி ஏற்படும். இந்த இரண்டுமே 2025 கண்டிப்பாக நடக்கும். இப்போ எல்லாமே எல்லா வகையிலும் நல்லா நடக்க போகுது. உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. இந்நாள் வரைக்கும் கிடைக்காதவங்களுக்கெல்லாம் கிடைக்கும். எல்லோருக்கும் எல்லாமும் அப்படின்ற கொள்கைப்படி மக்களுக்கு எல்லாமே பகிர்ந்தளிக்கப்படும். மேலோர், சிறியோர், ஏழை, பணக்காரர் அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே சமத்துவமாக இருக்கணும், எல்லாருக்கும் ஒத்து வரணும். ஜாதி மத பேதமின்றி, இனம் மொழி மாறுபாடின்றி, அந்நிய இனத்தவர்கள் அப்படிலாம் சொல்லாமல் எல்லாரும் ஒரு இனம், எல்லா மக்களுக்கும் ஒரே சிந்தனை தான் இருக்குது, எல்லா மக்களும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. அதனால் எல்லாருக்கும் ஏழைகளுக்கு, பெரும்பாலும் ஏழைகளுக்கு, அவங்க எந்த மதத்தில் சார்ந்தவங்களும் சரி, ஜாதி மதம் இனம் மொழி பேதம் அற்று வறுமை கோட்டு கீழே உள்ளவங்களுக்கு எல்லாமே நல்லது கண்டிப்பாக நடக்க போகுது. அதனால் இது நடக்கும்னு சொல்லிட்டு எல்லா வகையிலும் ஏற்றம் இருக்க போகுது. இந்தியா தலை நிமிர்ந்து இருக்க போகிறது. இந்திய நாடு ஒரு பெரிய பாராட்டை பெறப்போகிறது என்று சொல்லி, வலிமையான நாடாக மாறப்போகிறது என்று சொல்லி, அதற்குரிய அறிகுறி கண்டிப்பாக அடுத்த வருடத்தில் தெரிய இருக்கிறதுன்னு சொல்லி 12 ராசிக்குள்ளான பலனை இப்பொழுது பார்க்கலாம். துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் சந்திச்சுருந்தாங்க. இந்த 2024 குருவோட பயிற்சி சரியில்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் ராகு கேது பயிற்சியும் அவ்வளோ சரியில்லாமல் இருந்தது. நிறைய போராட்டங்களை சந்தித்தாங்க. தடைகள், தாமதங்கள், கொடுக்கலாங்கள பிரச்சனை, தனித்து விடப்பட்ட ஒரு சூழ்நிலை, இதெல்லாமே தாங்கிட்டு தான் வந்திருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா அவங்க பல பேருடைய சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு வந்திருக்கு. எப்பவுமே கிரகங்கள் மாறும்போது மக்களுடைய பலாபலன் மாறும், அவங்களுடைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் எல்லாமே உருவாகும். துளாராசிக்காரங்களுக்கு எப்பயுமே ஒரு நிலைப்பாடு இருக்கும், ஒரு தயக்க உணர்வு, நல்லதா கெட்டதா, போகலாமா வேணாமா, செய்யலாமா செய்யக்கூடாதா, இது மாதிரிலாம் ஒரு விஷயங்கள் அவங்க மனசில் எப்படின்னு ஏற்பட்டு இருக்கும். அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் இந்த 2025ஆம் ஆண்டு இருக்க போகுது. நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அது செயல்படுத்தலாம், அவ்வளோதான். வெரி சிம்பிள், முடிஞ்சிடும், நல்லது தான் நடக்க போகுது அப்படின்னு ஆரம்பத்தில் சொல்லிவிட்டு, உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் இருந்த பிரச்சனை எல்லாமே மறைஞ்சிரும். கொடுக்கல் வாங்கல் கரெக்டாக இருக்கும். நிறைய அதில் பிரச்சனை சந்திச்சுட்டு இருப்பீங்க. யாருக்கோ உதவி பண்ணிவிட்டு அதில் மாட்டின்னு முடிச்சுட்டு இருப்பீங்க. ஜாமீன் போட்டிருப்பீங்க, கையெழுத்து போட்டிருப்பீங்க, அதில் வழக்குகள் ஏற்பட்டிருக்கும். அதெல்லாமே இப்போ முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் பார்த்திங்கனாக்கா சகோதர சகோதரர்கள் நல்லா மேம்படப்பட போகிறது. அவங்களோட உதவி கிடைக்க போகுது. அன்பும் ஆதரவும் கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சிகள் மூலிமா வெற்றி கிடைக்க போகுது. முன்னேற்றங்கள் வந்து நிறைய வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்பட போகுது. இது மாதிரிலாம் நடக்க போகுது. நல்ல விஷயங்கள் தான் கண்டிப்பாக நடக்க போகிறது. சில பேருக்கு கருத்து வேறுபாடுகள் எல்லோரோடுமே பேச்சு வழக்கில் இருக்கும். அவங்களுக்கு அந்த பேச்சு வழக்கில் இருக்கிறதும் மாற்றி நீங்கள் பேசினா நல்ல வார்த்தைகள் பேசணும். என்ன சொல்கிறாங்க பெரியவங்க? நல்லதே பேச வேண்டும், நல்லதே கேட்க வேண்டும், நல்லதே நினைக்க வேண்டும், இது மாதிரி தான் சொல்லணும், நல்லதே பார்க்க வேண்டும், இப்படி தானே சொல்கிறாங்க. அதெல்லாமே உண்டான பழமொழிக்கு ஏற்ற பலனாக தான் இப்போ உங்களுக்கு வரப்போகுது. அப்போது நல்ல விஷயங்களை எடுத்துக்கிட்டு பாசிட்டிவாக பேசக்கூடிய விஷயங்களாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயம் தான் நடக்க போகுது. சில பேருக்கு உத்தியோகம் இல்லாமல் இருந்திருக்கும், அவங்களுக்குலாம் இப்போ உத்தியோகம் கிடைக்கும். பல பேருக்கு தொழில் போராட்டம் மான சூழ்நிலையாக இருக்கும், அதெல்லாமே இப்போ சரியாயிடும். வியாபாரத்தில் ஒரு மந்தமாக இருக்கும், அதெல்லாமே இப்போ கூட முன்னேற்றம் அடைந்து லாபங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பாக அமைக்க போகுது. பெரும்பாலும் இந்த ஏப்ரல் மே மாதத்தில் மாறக்கூடிய இந்த கிரக பயிற்சியால் நல்ல வித முன்னேற்றங்கள் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் நிலைச்சு நிற்க போகுது. பல இடத்துக்கு போயிட்டு வர போகிறீங்க, நிறைய பயணங்கள் ஏற்படும். அது மூலிமா புதுவித நண்பர்கள் தொடர்பு ஏற்படும், அவங்க மூலிமா நல்லா நடக்கும். புதிய பொருள் சேர்க்கை வந்து சேரும். விபரீதமான ஒரு யோகத்தை கூட ஏற்படக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு வந்து சேரப்போகுது. திடீர் பொருள் வரவு, திடீர் சந்திப்பு, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம், இப்படி தான் அமையப்போகுது எல்லாமே. அதெல்லாமே நீங்கள் ஏற்க தயாராக இருந்துங்க. பெண்கள் வகையில் பார்த்திங்கன்னா நிறைய பழக்கவழக்கங்கள் ஏற்பட்டிருக்கும்.
உங்கள் வயது ஒத்த பெண்களோட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த ரகசியம் சொல்லக்கூடாது. செஞ்சு முடித்த பிறகு சொல்லலாம். அப்படியே வாங்க, சின்னவங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, அது மாதிரி கொண்டு வாங்க. அந்த பழக்கத்தை கொண்டு வாங்க. அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். பொதுவாகவே நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே செஞ்சு முடித்த பிறகு தான் சொல்லணும். அப்போ தான் அதில் வந்து திருஷ்டி, கண், ஓம்பல், போட்டி, பொறாமை இதெல்லாமே இருக்காது, தவிர்க்கப்படும். செஞ்சு முடிச்சிட்ட பிறகு ஒன்றும் பண்ண முடியாது அவங்களால. இதுதான் காலகாலமாக எல்லோரும் சொல்லிட்டு வராங்க. அதை நீங்கள் பயன்படுத்தினாலே கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது பெரும்பாலும் இந்த துளாராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக சொல்லித்தான் ஆக வேண்டும். அப்புறம் பார்த்திங்கனாக்கா இந்த துளாராசிக்காரங்களுக்கு ஒரு தனிமையில் விடப்பட்டு சில பேர் இருந்திருப்பாங்க. அவங்கெல்லாமே இப்போது தனிமையில் இருந்திருக்கலாம், ஆசிரமம் அந்த மாதிரி ஒரு காப்பகம் அப்படிலாம் கூட இருந்திருப்பாங்க. அவங்களாம் திருப்பி அழைக்கப்படுவார்கள். அவங்கவுங்க வீட்டில் வந்திருக்கலாம், சொந்த பந்தத்தோடு இருக்கலாம், நட்புறவோடு இருக்கலாம், எல்லாமே இருக்கும். அதெல்லாமே வந்து மீண்டும் கிடைக்கப்பெறும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனைலாம் தீர்ந்துடும். கடன் ஓரளவுக்கு குறைஞ்சி வந்துடும். அதிலே சந்தோஷமாக இருக்கும். கடனாலே பிரச்சனையாக இருந்து நம்ம வாழ்க்கையை ரொம்ப கஷ்டமாக இருக்கே, என்ன பண்ணலான்னு தவிச்சிருந்தவங்களுக்கெல்லாம் இனிமேல் நல்லா வாழ போகிறோம் அப்படின்னு நம்பிக்கை வந்து சேர்ந்துடும். வாழ்க்கையெல்லாம் ஜெயமாகும், வெற்றி கிடைக்கும். நோய் நொடிலாம் காணாம போயிடும். இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிடும். நல்லா ஆரோக்கியமாக இருப்பீங்க. அப்போ தான் எதுவுமே செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இப்போ உங்களுக்கு வரப்போகுது. அதை நினச்சி சந்தோஷப்பட்டு அதே மாதிரி வாழ்க்கை வாழணும்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டு இருந்தாலே போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த துளாராசிக்காரங்களுக்கு கொடுக்கல் வாங்கல நிறைய பிரச்சனை இருந்திருக்கும். அதெல்லாமே இப்போது சரி செய்யப்படும். கடன் ஓரளவுக்கு அடையுன்னு சொல்லிட்டேன். மீதி பிரச்சனை எல்லாமே சொன்னால் கேட்பாங்க. அந்த அளவுக்கு அந்த அமைப்பு வந்து சேரப்போகுது. அது மாதிரி அமைஞ்சிரும். மூத்த சகோதரர் மூலிமா நல்ல லாபங்கள் இப்போ ஏற்பட போகுது, உதவிகள் கிடைக்க போகுது. கணவன் மனைக்குள்ளே அன்யோன்யமாக இருப்பீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போக மாட்டீங்க, விட்டு கொடுத்து போவீங்க. மூணாம் மனுஷன் தலையீடு இருக்கக்கூடாதுன்னு விரும்புவீங்க. நமக்குள்ளே பேசி தீர்த்துக்கலாம் அப்படி தான் நினைப்பீங்க. இப்படி தாமே வரும். குழந்தைங்களோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சிறு சிறு பாதிப்புகள் வந்து போகும். அப்போ நீங்கள் கவனமாக இருந்து பார்த்துக்கணும். உடனே மருத்துவ பரிசோதனை பண்ணி அதை சரி பண்ணிடணும். இது மாதிரி பண்ணிட்டு வரணும். சில பேருக்கு வந்து வெளியூர் வெளிநாடு மாதிரி பயணங்கள் ஏற்படும். அது மூலிமா சில சில தொல்லைகள் ஏற்படலாம். அதெல்லாமே சரி பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்குண்டான நேரங்காலம் தான் இப்போ வந்திருக்கு உங்களுக்கு. அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு பெண்கள் வகையில் ஏற்றமான சூழ்நிலை தென்படுது. அவங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்க போகுது. தேடி வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது எல்லாமே. நீங்கள் போகாமையே உங்கள்கிட்ட தேடி வந்து கிடைக்கும். அது மாதிரிலாம் அமைப்பு. நம்ம போய் பார்க்கணும்னு நினைப்போம் ஒருத்தர், அவர் வந்து நம்மளை பார்த்துருவார். அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். அது மாதிரிலாம் நடக்கும். எதிர்பாராத சந்திப்பு, எதிர்பாராத உதவிகள் எல்லாமே கிடைக்கும். அப்போ ரொம்ப கண்டிப்பாக சந்தோஷப்படுவீங்க நீங்கள்.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அவங்களுடைய உத்தியோக உயர்வு கிடைக்கும். பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ், மேலதிகாரிகள் எல்லாமே உங்களை பாராட்டுவாங்க, உங்களுக்கு ஊக்குவிப்பாங்க, உங்களுக்கு நல்லது மட்டுமே செய்வாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். போட்டி பொறாமெல்லாம் இருக்கும், இருந்தாலும் அது கண் தெரியாமல் போயிடும். ஒரே சிந்தனை ஒரே குறிக்கோள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல விஷயங்களே உங்களுக்கு நடக்க போகுது வாழ்க்கையில். உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரனுக்கு உண்டானவர் லக்ஷ்மி தாயார், அம்மன், பெருமாள் வழிபாடு எல்லாமே செய்யலாம். பெரும்பாலும் இந்த துளாராசி பிறந்தவங்களுக்கு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ரொம்ப விசேஷமானதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதை நீங்கள் வழிபட்டு வரலாம். வெள்ளிக்கிழமையில் சனிக்கிழமையில் லக்ஷ்மி நரசிம்மருக்கு துளசி மாலை சார்த்தி பானகம் வைக்கும். அவர் பிடிச்சது பானகம், பானகம் வச்சு நெய் விளக்கு போடணும். நெய் விளக்கு போட்டு அர்ச்சனை அபிஷேகம் செஞ்சுட்டு வரலாம். வசதி இருக்கவங்க அபிஷேகம் செய்யலாம், வசதி இல்லாதவங்க வெறும் அர்ச்சனை மட்டும் பண்ணிட்டு வரலாம். பெரும்பாலும் அந்த லக்ஷ்மி நரசிம்மருக்கு குறைந்தது 11 சுற்று, அதிகமாக 108 இது மாதிரிலாம் சுற்றி வரலாம். இது சுற்றி வர சுற்றி வர ரொம்ப விசேஷம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தில் பார்த்திங்கன்னா அந்த நரசிம்மருக்கு 108 1008 கூட சுற்றுவாங்க. அப்போ அந்த காலகட்டங்களில் நரசிம்மர் வந்து தியானத்தில் இருப்பார் என்று சொல்லப்படுகிறது. கார்த்திகை மாதம் முழுவதுமே நரசிம்மருக்கு உகந்த மாதமாக சொல்லப்பட்டிருக்கு. அவர் வந்து தியானத்தில் இருப்பார்னு சொல்லி அவரை வேண்டி பிரார்த்தனை பண்ணி அவருக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு அந்த கோயிலை வலம் வந்து வருவாங்க. நிறைய பேர் வந்திருப்பாங்க, பார்த்துருப்பீங்க, கேட்டு. அப்போது அது மாதிரி ஒரு விசேஷமான தெய்வமாக போற்றப்படுவதால், உடனே உதவி பண்ணக்கூடிய தெய்வமாக அவர் அழைக்கப்படுவதால் நீங்கள் அந்த லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு வரலாம். அது மட்டும் இல்லை, லட்சுமி நரசிம்மரை வழிபடலாம், லட்சுமி நாராயணர் வழிபடலாம், மகாலட்சுமி மகாவிஷ்ணு இவங்களை வழிபடலாம். இது மாதிரிலாம் வழிபட்டு வரலாம். அஷ்டலட்சுமி வழிபடலாம். பெரும்பாலும் துளாராசிக்காரங்க அஷ்டலட்சுமி வழிபட்டு வருவது ரொம்ப விசேஷம். எல்லா லட்சுமியுமே வழிபட்டு வழிபட்டு அவங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். எப்பயுமே வருஷ ஆரம்பத்தில் கோயில் போகணுன்னு சொல்லுவாங்க. அப்படி போகும்போது நீங்கள் அந்த அஷ்டலட்சுமி கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போது 2025ஆம் வருடம் நல்ல ஒரு வருடமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம்னு பார்க்கும்போது நிறைய இந்த உடைகள் தான் பெரும்பாலும் துளாராசிக்காரங்க சொல்லப்படுது. அதுவும் தைத்த உடைகள், ரெடிமேட் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி அதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம் ஏழை எளியவர்களுக்கு. அவங்க அளவு தெரிஞ்சு அவங்ககிட்ட கடையில் கூட்டின்னு போய் நிறுத்தி வாங்கி கொடுக்கலாம். எல்லாமே செய்யலாம். இப்போலாம் வந்து அட்வான்ஸ் ஆகிடுச்சு. அந்த காலத்தில் வந்து சும்மா அவர் பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க, காசு கொடுத்து போவாங்க, இது பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க. இப்போது அவங்களுக்கு தேவைகளையும் பூர்த்தி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நிறைய தொண்டு நிறுவனங்கள் வந்துடுச்சு. நிறைய ட்ரஸ்ட் மூலிமா தன்னார்வலர்கள் வராங்க. அவங்களாமே செய்யணும், மக்களுக்கு செய்யணும், ஏழைகளுக்கு செய்யணும் அப்படின்னு தான் சொல்லிகிட்டே வராங்க. அப்போ அப்படிப்பட்டவங்களாம் இப்போ பண்ணிட்டு தான் இருக்காங்க. நல்ல நாள் பெருநாள் இப்போ பண்டிகைலாம் வருது பார்த்திங்களா, அன்றைக்கெல்லாம் போயிட்டு அவங்களுக்கு உணவுலாம் கொடுத்துட்டு துணிமணி கூட வாங்கி கொடுப்பாங்க, வசதியாக இருக்குவாங்க. இப்போ அந்த மாதிரி தான் நிறைய நாட்கள் நடந்துருக்கு. அதெல்லாம் நீங்கள் பண்ணணுன்றதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். நீங்கள் பண்ணிவிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த புண்ணியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா துளாராசிக்காரங்களுக்கு பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் அப்படிலாம் இருந்திருக்கும். அதெல்லாம் விட்டுருப்பீங்க, மறந்துருப்பீங்க. அதெல்லாமே இப்போ நினைவுக்கு வந்து அந்த பிரார்த்தனை வேண்டுதல், எந்த தெய்வத்துக்கு பிரார்த்தனை பண்ணியிருந்தீங்களோ வேண்டுதல் பண்ணீங்களோ அதெல்லாமே நிறைவேற்றிடலாம். நிறைவேற்றிட்டு அது மூலிமா நல்ல பலன்களை கண்டிப்பாக அனுபவிக்க போகிறீங்க. அது மாதிரி தான் வரப்போகுது உங்களுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆன்மீகத்தில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஆன்மீக முன்னேற்றம் கிடைக்கும். அது மூலிமா லாபங்கள் கிடைக்கும். உங்கள் பெயர் பேசப்படும். இதெல்லாமே நடக்கும். பெரும்பாலும் துளாராசிக்காரங்க எதுவும் செயல்படுத்த மாட்டாங்க. செயல்படுத்திட்டாங்கன்னா அவங்க கண்டிப்பாக அதை முடிச்சு அதை வெற்றியும் பெறுவாங்க. முன்வைத்த காலை பின் வைக்கக்கூடாதுன்னு அந்த மாதிரி தான் நீங்கள் இருப்பீங்க. அப்போது ஒன்றுத்தில் துணிஞ்சு இறங்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அதில் வெற்றி பெறுவீர்கள். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். இதற்கப்புறம் இந்த துளாராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றங்களை தான் இருக்க போகுது. முதல்ல ஒரு 4-5 மாதங்கள் சுமாராக இருக்கும். அதுக்கப்புறம் நல்ல கிரக பயிற்சி ஆன பிறகு எல்லா வகையிலும் ஏற்றம் உங்களுக்கு வரப்போகுது. நீங்கள் விரும்பிய வண்ணம் வாழ்க்கை வாழ போகிறீங்க. உங்கள் லைஃப் ஸ்டைலே மாறிடும். நேற்று வரைக்கும் இப்படி இருந்தான்ப்பா, ஏனோ தானே இருந்தான், நம்ம அவங்களுக்கு உதவி, நம்மகிட்ட இருந்து உதவி கேட்கணும்னு எதிர்பார்த்துருந்தான். இப்போ பாரு அவன் உதவி பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து அவனே கூப்பிட்டு கேட்குறான், உங்களுக்கு எதாவது வேணுமா நான் உதவி பண்ணட்டுமான்னு கேட்குறான். எப்படி இது நடந்தது அப்படின்னு தான் கேட்பாங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கை ஒரு டேர்னிங் பாயிண்ட், ஒரு திருப்பம் எல்லாமே அமையும் உங்கள் வாழ்க்கையில். அதுக்காக தான் அப்படி சொன்னேன். அப்போது இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா யோசித்து எது இருந்தாலும் செய்யணும். யோசித்து ஆராய்ந்து அறிந்து அப்புறம் செயல்படணும். அப்போ தான் அந்த வெற்றி உங்களுக்கு நிலைநாட்டப்படும். கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். அவசரப்படக்கூடாது. அதுதான் முக்கியமான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. அவசரப்பட்டாலே நம்ம எதுவுமே ஆராய்ந்து அறியக்கூடிய திறன் இல்லாமல் போயிடும். நல்லதா கெட்டதா, இதில் போகலாமா வேணாமா அப்படிலாம் இருக்கணும். சட்டுன்னு முடிவு எடுத்துடக்கூடாது. முடிவு எடுத்த பிறகு பின்வாங்கக்கூடாது. இதுதான் உண்மையான விஷயம். அப்போ தான் வாழ்க்கையில் எல்லாமே ஜெயிக்க முடியும், வெற்றி பெறுவார்கள். வெற்றி பெறுவோட வாழ்க்கையை கேட்டிங்கன்னா அப்படி தான் சொல்லுவாங்க. அதுக்காக தான் அப்படி சொன்னேன். அப்போ அந்த துளாராசிக்காரர்களுக்கு 2025ஆம் வருடம் நல்ல ஒரு முன்னேற்றமான வருடமாக தான் இருக்க போகுது. பெரும்பாலும் பிற்பாதியில் அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும், நல்லாவே நடக்க போகுது. நிறைய கொடி கட்டி பறப்பீங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வார்த்தை உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லக்கூடியதாக இருக்க போகுது.
மக்கள் மத்தியில் பிரபலமாக போகிறீங்க. அரசியல் செல்வாக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சினிமாவில் வந்து இருக்கிறவங்களுக்கு எல்லாமே புதிய புதிய படங்கள் ஒப்பந்தமாகும். புதிய புதிய கேரக்டர்கள் கிடைக்கும். இது வரைக்கும் அந்த கிடைக்காத ஒரு கேரக்டராக இருக்கும். அது மூலிமா நீங்கள் பேசப்படுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு தான் அமையப்போகுது. அது மாதிரிலாம் கிடைக்கும். விவசாயிகள் பார்த்திங்கனாக்கா அவங்க சொன்னில்லை, யோசித்து செய்வாங்க. யோசித்து திட்டம் போட்டு என்ன அவங்க செய்கிறாங்களோ விவசாயத்தில் பயிர் அது வந்து நல்லா விலைக்கு போகும். அது காய்கறியாக இருக்கலாம், பழங்களாக இருக்கலாம், பயிர் வகைகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இருக்கலாம். திட்டம் போட்டு பண்ணக்கூடிய செயல்பாடு மூலிமா அவங்க கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க. நல்ல ஒரு லாபத்தை பார்ப்பாங்க. அது மூலிமா அவங்க குடும்ப முன்னேற்றம் ஏற்படும், கண்டிப்பாக இருக்கும். இது மாதிரி நடக்கும். மாணவ மாணவிகள் பார்த்திங்கன்னா நல்ல படிப்பில் கிளடியாக இருப்பாங்க, கை தேர்ந்தவங்களாக இருப்பாங்க, மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற வகையில் இருப்பாங்க. படிக்காத பசங்களுக்கு இவங்களே சொல்லுவாங்க, நீ இப்படி பண்ணு, அப்படி பண்ணு அப்படின்னு. அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்டடி மைண்டாக இருந்து நல்ல படிப்பில் நல்ல முன்னேற்றமாக இருப்பாங்க. பெண்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஆதரவாக அனுசரணையாக வீட்டுக்கு இருந்துக்கிட்டு வெளியிலையும் ஒரு அதிகார தோரணையும் ஒரு நிர்வாக திறமையும் கொண்டு மக்களுக்கு எதாவது செய்யணும்னு சொல்லி செய்வாங்க. 4 பேரோடு சேர்ந்து இவங்களும் சேர்ந்து பணியாற்றி அதில் பேரும் புகழும் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. போட்டி பந்தயங்கள்லாம் நீங்கள் கலந்துக்கலாம், கலந்துக்கிட்டு வெற்றி பெறலாம், பரிசு பாராட்டுகள் கிடைக்கும். இருந்தாலும் நீங்கள் அடிக்கடி தியானம் செய்ய வேண்டும். அந்த யோசிச்சு செய்யணும்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா, அதுக்கு தியானம் ஒன்றே சிறந்த வழியாக இருக்கும். தியானன்றது ஒன்றும் இல்லை, கண்ணை மூடிட்டு ஒரே இறை சிந்தனையோடு உங்களுக்கு எந்த சாமி பிடிக்குமோ அதை பிடி அந்த பேரை சொல்லிவிட்டு உட்காந்து தியானம் பண்ணாலே போதும். அது மாதிரி பண்ண பண்ண மனம் அமைதிப்படும், ஒரு நிலைப்படும். உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு உங்களுக்கே தோணும். அதுதான் உண்மையான விஷயம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அப்போ துளாராசிக்காரங்களுக்கு தியானத்தில் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எண்ணமே வாழ்க்கை, நீங்கள் நினைக்கிற விஷயம் கண்டிப்பாக நடக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த துளாராசிக்காரர்களுக்கு ஏதோ ஒரு வேளை ஒரு குறை மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு நீண்ட நாள் பிரச்சனை நடக்கலையே, அது எப்போ நடக்கும், ஏதா நடக்கும், இப்படி தான் நினச்சி படிக்கணும். அதுக்குண்டான நேரம் இப்போ வந்துக்கிட்டே இருக்குது. இந்த 2025 வருடம் கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலம், 5 அல்லது 6 மாத காலம் போன பிறகு உங்களுக்கு அந்த நீண்ட நாள் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக தீர்க்கப்படும். முழுசாக தீராது, கொஞ்சம் கொஞ்சமாக தீர்க்கப்படும். அந்த வருட முடிவில் கண்டிப்பாக அது முடிஞ்சிடும், அந்த பிரச்சனை தீர்ந்துடும். அப்பாடா அப்படின்னு நினைப்பீங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை இது, எப்படி தீராமல் இருந்தது, எப்படி தீர்ந்துச்சே அப்படி தான் நினைப்பீங்க. அதுக்குண்டான நேரங்காலம் வரும்போது கண்டிப்பாக அது நடக்கும். வெளிவட்டார பழக்கங்கள்லாம் உங்களுக்கு எப்பவுமே நல்ல முறையில் தான் இருக்கும். அவங்களோட அந்யோன்யமாக இருப்பீங்க, அனுசரணையாக இருப்பீங்க, கலகலப்பாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, சிரிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அக்கம் பக்கம் வீட்டார் ரொம்ப அனுசரணையாக இருப்பாங்க. அவங்க தான் முக்கியமான விஷயம். எப்பயுமே நம்மளுக்கு ஒரு உதவி ஒத்தாசைனா ஃபஸ்ட்டு வர்றது அவங்க தான். பக்கத்து வீடு, எதிர் வீடு, இந்த ரெண்டு தான். அவங்களாமே உங்களுக்கு நல்ல உதவிகரமாக இருப்பாங்க. அந்த தகுந்த நேரத்தில் உதவி பண்ணுவாங்க. அதுதான் உண்மையான விஷயம். இது மாதிரிலாம் உங்களுக்கு நடக்க போகுது.
அது இல்லாமல் இந்த துளாராசிக்காரங்களுக்கு நீதித்துறை சொல்கிறோம் இல்லையா, சட்டத்துறை, அந்த சர்வையில் இருக்கவங்க நல்லா வெற்றி பெறுவாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், புதிய திருப்பம் ஏற்படும், தொழிலில் மாற்றம் ஏற்படும், எல்லாமே கிடைக்கும். சில பேர் அட்வொகேட்டாக இருந்து இப்போ ஜட்ஜாக வராங்களே, அந்த மாதிரிலாம் கூட கிடைக்கும். அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை, டக்குன்னு கிடைக்காது. அப்படி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தான் இப்போ வந்திருக்கு உங்களுக்கு. அது மாதிரி நடக்கும். அப்போது முயற்சியிலேயே விடாமுயற்சி எடுக்கணும், முழு முயற்சியோடு செயல்படணும். அப்போ கண்டிப்பாகவும் உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். இது மாதிரிலாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போது நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள், தான தர்மங்கள் எல்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த துளாராசிக்காரங்களுக்கு எல்லா வகையிலுமே இந்த 2025ஆம் வருடம் ஒரு திருப்புமுனை ஏற்படுத்தும் வருடமாக அமைப்பு.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.